MS Nagar Karuvampalayam Mandal Bharatiya Janata கட்சி மண்டல அலுவலக திறப்பு விழா. திருப்பூர் மாவட்ட பாஜக கட்சி மண்டல அலுவலக திறப்பு விழா MS நகர் மண்டல தலைவர் வினோத், கருவம்பாளையம் மண்டல தலைவர் சங்கர் ஏற்பாட்டில் மாவட்ட தலைவர் KCMP Srinivasan தலைமையில் நடைபெற்றது. சிறப்பு விருந்தினர்களாக மாநில பொதுச் செயலாளர் AP Muruganandam கலந்து கொண்ட அலுவலகத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் மலர்கொடி, கோட்ட அமைப்பு செயலாளர் பாலகுமார், தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பாயிண்ட் மணி, தேசிய பொதுக்குழு உறுப்பினர்கள் வெள்ளியங்கிரி, மாநில செயற்குழு உறுப்பினர் சின்னசாமி, நிர்மலா, மாவட்ட பொதுச் செயலாளர் பாலசுப்பிரமணியம், மாவட்ட துணைத் தலைவர் குணசேகரன், மாமன்ற உறுப்பினர் TM Thangaraj, citizen Eswaran, Kalamani, மாவட்ட பொருளாளர் நடராஜ், மாவட்ட செயலாளர் சுமதி மற்றும் மாநில, மாவட்ட, மண்டல அணி பிரிவு நிர்வாகிகளும் தலைவர்களும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். மற்றும் மாற்றுக் கட்சியை சேர்ந்தவர்கள் மாநில பொதுச் செயலாளர் AP Muruganandam தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியில் தங்களை இணைத்துக் கொண்டனர்.